வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது எளிமையான முறையில் செய்யக்கூடிய channa masala தான். இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். 200 கிராம் வெள்ளை கொண்டைக்கடலை, 4 தக்காளி பழம், 4 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஜீரகம், 4 மிளகு. நாம் கொண்டைக்கடலையை நன்றாக கழுவி ஒரு 5 மணி நேரம் நன்றாக தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். இது நான் ஏற்கனவே ஊற வைத்த கொண்டைக்கடலை. இப்பொழுது இதை நன்றாக கழுவி சிறிது உப்பு போட்டு குக்கரில் 4 சத்தம் வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கொண்டைக்கடலையை நன்றாக கழுவி அதனுடன் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, தேவையான உப்பு போட்டு 1 டம்ளர் தண்ணீர் விட்டு குக்கரில் 4 சத்தம் விசில் வைக்க வேண்டும். நாம் குக்கரில் 4 விசில் வைத்து அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்துவிட வேண்டும். கொண்டைக்கடலை வேகும் சமயம் நாம் மிக்சியில் எடுத்து வைத்துள்ள வெங்காயம், பட்டை, கிராம்பு, சோம்பு மசாலாவை நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அரைக்கும் போது பச்சை மிளகாவையும் நாம் இதனுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். நாம் விருப்பப்பட்டால் 5 முந்திரி பருப்பும் இதனுடன் சேர்த்தால் சுவை அதிகமாக இருக்கும். நாம் வெங்காயத்தை இதேபோல் அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் எடுத்து வைத்திருக்கும் தக்காளி பழத்தையும் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இதேபோல் தக்காளியை அடித்து எடுத்து வைத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது கொண்டைக்கடலையை தாளிப்பதற்கு நாம் ஒரு கடாயை அடுப்பில் வைத்து 4 ஸ்பூன் எண்ணெய் விட வேண்டும். எண்ணெய் காயவும் நாம் கடுகு, உளுந்து, லவங்கப்பட்டை போட்டுக்கொள்ள வேண்டும். இவை பொரிந்ததும் நாம் அரைத்த வெங்காயத்தை முதலில் போட வேண்டும். வெங்காயத்தை போட்டு நாம் 1 நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். இந்த சமயம் நாம் கறிவேப்பிலை சேர்த்து கொள்ளலாம். கறிவேப்பிலை போட்டவுடன் நாம் இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டுவிடலாம். வெங்காயத்துடன் நாம் மசாலா அரைத்ததால் நாம் வதக்கும் போதே வாசனை மிக அருமையாக இருக்கும். இப்பொழுது இஞ்சி பூண்டு போட்டு 1 நிமிடம் வதங்கவும் நாம் குழம்புக்கு தேவையான மசாலா பொடி போட்டுக்கொள்ளலாம். நாம் ஏற்கனவே கொண்டைக்கடலையில் 1 ஸ்பூன் போட்டு இருக்கிறோம். இப்பொழுது தேவையான அளவு 2 பச்சை மிளகாய் இதனுடன் அரைத்ததால் தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம், அவரவர் காரத்திற்கேற்றாற்போல். மசாலா தூள் போட்டு நாம் வதங்கையும் தக்காளியை இதனுடன் ஊற்றிவிட வேண்டும். அரைத்த தக்காளி விழுதை தக்காளியை ஊற்றியவுடன் நாம் இதை ஒரு 5 நிமிடம் நன்றாக கொதிக்க விட வேண்டும்.
இதனுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு நாம் பச்சை வாடை போகும் வரை ஒரு 5 நிமிடம் நன்றாக கொதிக்க விட வேண்டும். குழம்பு கொதிக்கும் போது நாம் உப்பு தேவையான அளவு வேண்டுமானால் போட்டுக்கொள்ளலாம். இந்த குழம்பு கொதிக்கும் போதே நாம் அரை ஸ்பூன் ஜீனியும் போட்டுக்கொள்ளலாம். இது இந்த குழம்பிற்கு மிக சுவையை அதிகரிக்கும். கொண்டைக்கடலை இதேபோல் நன்கு வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது கொதிக்கின்ற குழம்பில் நாம் இந்த கொண்டைக்கடலையை போட்டு விடலாம். நாம் கொண்டைக்கடலையை போட்டவுடன் ஒரு 2 நிமிடம் நன்றாக கொதிவிட்டு சிம்மில் 2 நிமிடம் வைத்து மல்லி இலை தூவி நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதேபோல் குழம்பு எண்ணெய் பிரிந்து வற்றி வரவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு வேறு ஒரு பாத்திரத்திற்கு மாற்றிவிடலாம். இது மிக எளிமையான முறையில் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து செய்யக்கூடிய சன்னா மசாலா. ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சன்னா மசாலா தயாராகிவிட்டது. இது பூரி, சப்பாத்தி, நானுடன் சாப்பிடுவதற்கு மிக அருமையாக இருக்கும். இந்த அருமையான சன்னா மசாலாவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.